வணக்கம், நான் இந்திரா சுந்தரம். இங்க மரியாதை இல்லத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 7-8 வருஷமா இங்க வந்துட்டு இருக்கேன். போன வருஷம் வந்து நான் இங்க வரும்போது இவங்க வந்து பேபி, இந்த பொண்ணுக்கு வந்து காதும் வாயும் பேசாது, மாற்றுத்திறனாளி. அவங்க இங்க வளர்ப்பு மகளா இங்க இருக்காங்க. போன வருஷமே வந்து பார்க்கும்போது இவங்களை பார்க்கும்போதே இவங்களுக்கு கல்யாணம் பார்த்து வரன் பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. சரி, வரன் பார்த்தீங்கன்னா தாய் வீட்டு சீதனமா எதா இருந்தாலும் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த வருஷம் அந்த பொண்ணுக்கு இப்போ வரன் பார்த்தாச்சு, கல்யாணமும் ஆக போகுது இப்போ 2 நாள்ல. அதனால தாய் வீட்டு சீதனமா நானே முழுமையா எல்லாமே நான் பண்றேன்னு சொல்லி, ஒரு தாய் அவங்க வீட்டுல இருந்து ஒரு பிள்ளைக்கு என்ன சீதனமா கொடுப்பாங்களோ, கட்லு, bureau, dressing table, washing machine, grinder, mixie, அவங்களுக்கு வேணுங்கிற பாத்திர பண்டங்கள், பித்தளையில வாங்குறது வேணுங்கிறது, துணிமணிகள், இன்க்ளூடிங் செருப்பு முத கொண்டு வாங்கி கொடுத்து அவங்களுக்கு நகையும் போட்டு, தோடு, ஒரு சின்ன நெக்லஸ், மெட்டி, கொலுசு எல்லாமே என்னால முடிஞ்சது. ஒரு தாய் வீட்டுல இருந்து போற கூடிய என்ன கொண்டு போவாங்களோ அதை இந்த பொண்ணுக்கு கொடுத்து என் மகளா அந்த பொண்ணை ஏத்துக்கிட்டு இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு எல்லாமே நாங்க எங்க தொண்டு நிறுவனம் மூலமா செஞ்சிருக்கிறோம். இதுக்கும் நான் சொல்றேன், யார்கிட்டயுமே நாங்க எதையும் வாங்காம எங்க சொந்த பணத்துலதான் நாங்க இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்பவும் அதான் செய்யறோம், இனிமேலும் நாங்க அப்படித்தான் செய்ய போறோம். இன்னைக்கு வந்து தாய் வீட்டு சீதனமா அவங்க இல்லத்திலே, மரியா இல்லத்திலேயே அங்க இருக்கிற எல்லா குழந்தைகளும் என் குழந்தைங்க மாதிரிதான். அந்த குழந்தைகளை வச்சு இந்த மகளுக்கு நான் செஞ்சது வந்து எனக்கு மிக ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நன்றி.